ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனின் மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமையன்று விசாரிக்கிறது. பண மோசடி வழக்கில் ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனை அமலாக்கத்துறையினர் கடந்த ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி கைது செய்தனர். கைதுக்கு எதிராக ஹேமந்த் சோரன் தாக்கல் செய்த மனுவை ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் விசாரித்த நிலையில் இதுவரை தீர்ப்பு கூறப்படவில்லை. தீர்ப்பு கூறுவதற்கு முன் மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்து விட்டது என்றும், இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்தால் நீதித்துறை மீதான விமர்சனம் என்றாகிவிடும் என்று மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கன்னா தலைமையிலான அமர்வு முன் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முறையிட்டார். இந்த முறையீட்டை பரிசீலித்த நீதிபதி சஞ்சீவ் கன்னா தலைமை நீதிபதி அலுவலகம் முடிவு செய்யும் என தெரிவித்தார். இந்நிலையில் ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வரின் மனுவை நீதிபதி சஞ்சீவ் கன்னா தலைமையிலான அமர்வு திங்கட்கிழமை விசாரிக்கிறது. நாகர்கோவிலில் தனியார் நிறுவன உரிமையாளர் பத்து கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்ததாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் பெண் ஒருவர் புகார் அளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சீதாபாலையைச் சேர்ந்த செல்வி, இவர் நாகர்கோவிலில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரிடம் இஎம்ஐ என்ற நிறுவனம் மீது புகார் அளித்துள்ளார். இந்த நிறுவனத்தில் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு சேர்ந்ததாகவும் உரிய சம்பளம் கொடுக்காமல் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். நிறுவனம் கஷ்டத்தில் இருப்பதால் நகையை அடகு வைத்து பணத்தை தந்தால் மூன்று மாதத்தில் திருப்பி தருவோம் என கூறி பணத்தை நிறுவனத்தின் உரிமையாளர் கராத்தே கண்ணதாசன் வாங்கி ஏமாற்றியதாக புகார் தெரிவித்துள்ளார். இதேபோன்று மாவட்டம் முழுவதும் அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பத்து கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை கொடுத்து ஏமாந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதுபோன்ற மோசடிகள் குறித்து போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.